நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு விவசாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா, நம்ம சேனலுக்குள்ள கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் வந்து சேரும். கரும்பு விவசாயம் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நேரடியாக இன்றைக்கி வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, இப்போ நேரடியாக வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்கய்யா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம். கே சாமிநாதன்.
இதுக்கு முன்னாடி வந்து எள்ளு பயிரை பற்றி பேசியிருந்தீங்க, அது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்துச்சு.
ம்
இப்போ வந்து கரும்பு வந்து நீங்கள் பயிர் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இதற்கு வந்து நிலங்களை வந்து எப்படி பயன்படுத்தி பண்படுத்தி என்னென்ன மாதிரி உரங்களை பயன்படுத்தி நிலங்களை வந்து நம்ம தயார் பண்ணணும் அதுக்கு கரும்புக்கு?
கரும்புக்கு வந்து நாட்டு எருவு உரம் இருந்தால் அடித்து பயன்படுத்தலாம். நாட்டு எருவு உரம்னா தழை சத்து கரைச்சி அதை தண்ணியை விட்டு அமுக்கி சேராக்கி பயன்படுத்தி மறுபடியும் வந்து நம்ம பெரிய வண்டி விட்டு ஓட்டி கை வண்டி ஓட்டி காணு நாலடி பாரு போடலாம், இல்லை மூணு அடி பாரு போடலாம். மூணு அடி பாரு போட்டாக்கா ஆள் மண் அணைக்கிறதுக்கு போகிறதுக்கு ஆள் வச்சு வேலை செய்யணும். நாலு அடி பாரு போட்டோம்னா நம்ம சொந்த வண்டியை கை வண்டியை வச்சு ஓட்டிக்கலாம், மண் அணைச்சிக்கலாம்.
நீங்கள் இப்போ எதில் எந்த அளவுக்கு போட்டிருக்கீங்க? பார் நாலு அடி பார் போட்டிருக்கீங்க.
நாலு அடி பாரு போட்டிருக்கேன்.
இப்போ வந்து எந்த எவ்வளோ அளவுக்கு வந்து விதை
ஒரு ஏக்கரு இப்போ இப்போதைக்கு ஒரு ஏக்கர் பயிர் பண்ணியிருக்கேன். விதை கரும்பு நாங்கள் பத்து வருஷம் பயிர் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் சொந்தமாக மாற்றி மாற்றி போட்டுகிட்டு இருந்தோம். இப்போ கரும்பு நான் வந்து ஒரு மூணு வருஷமாக நிப்பாட்டிட்டோம். பன்னி வந்து அதிகமாக வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு கரும்பை வீணாக்கிடுச்சு. அதனால் கரும்பு வேணான்ட்டு எங்கள் பையன், நாங்கள் கரும்பு கடை ஜூஸ் கடை நாங்கள் ரெண்டு கடை வச்சுருக்கோம் திருவாரூரில். இப்போ கரும்பு வேணான்ட்டு பையனும் அங்கே விவசாயம் கரும்பு ஜூஸ் விலைக்கு இப்போ ஏழாயிரரூவா கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. கட்டுப்படி ஆகலை, லாபம் இன்னும் அதிகமாக லாபம் கிடைக்கலன்ட்டு நானாக இப்போ வந்து கரும்பு போய் மேற்க போய் வாங்கிட்டு வந்து டன்னு நாலாயிரரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்துருக்கோம். அதுக்கு வாடகை கொடுத்து ஏற்றிட்டு வந்துருக்கோம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை ரெண்டு டன்னுக்கு.
இப்போ வந்து இது விதை கரும்பு வந்து நீங்கள் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க? விதை கரும்பு வந்து எவ்வளோ செலவாகுங்க வாங்குறதுக்கு ஒரு ஏக்கருக்கு?
அதுதான் இப்போ வீரமாங்குடியில் போய் வாங்கிட்டு வந்தோம் விதை கரும்பு. இப்போ வந்து மூணு அடி பார் போட்டாக்கா ஒரு டன்னு ஒரு நூற்றுக்கு ஒரு டன்னு செலவாகும். இப்போ நாலு அடி பார் போடும்போது ஒரு ஏக்கருக்கு ரெண்டு கிலோ ரெண்டு டன்னு முந்நூற்றி ஐம்பது கிலோ வாங்கிட்டு வந்து போட்டுருவோம்.
வேறு வேறு கரும்பு முழு கரும்பு வாங்கிட்டு வந்து நீங்களே நறுக்கிறீங்களா?
தர போட்டோம். ஆ முழு கரும்பை வாங்கிட்டு வந்து நாங்களாக உரித்து நாங்களாக புல் போட்டு முளைச்சோம்.
அதில் வந்து இந்த கணுவு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு விதையில் வந்து எத்தனை கணுவுகள் இருக்கணுமா வெட்டும்போது?
ஒரு ஒரு புல்லில் வந்து ரெண்டு கணுவும் இருக்கும்.
ரெண்டு கணுவு இருக்கணும். அப்படி வெட்டினா தான் ஒன்று வந்து முளைக்கும்.
ஆமாம், ஒரு சா ஒரு ஒன்றரை சாணுக்கு ஒரு சாணுக்கு ஒரு புல் விழுவும். அதில் ரெண்டு பக்கமும் பருவு இருக்கும். அது சேர்ந்தாருனே வரிசையாக புல்லை அமர்த்தி காலில் அமர்த்தி தண்ணியை விட்டுக்கிட்டு வரிசையாக வச்சு அப்படியே அழுத்திக்கிட்டே வர வேண்டியதுதான்.
எவ்வளோ இடைவெளி விட்டு வந்து ஒரு கரும்பு வைக்கணுங்க?
இதை போட்டு பாருங்களேன், ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு ஒரு கரும்பு.
ஒரு அடிக்கு ஒரு கரும்பு
இப்போ புல் புல்லோட புல் சேர்த்து வைக்கணும். சேர்த்து வச்சா வரிசையாக என்ன இப்போ விர போடும்போது நாம் கரும்பு போட்டு மறாநாள் மழை பெஞ்சிருச்சு தேர் எங்கள் ஊரில். அதுக்கு மோ அன்றைக்கி தான் த விதை புல் அழுத்தி விட்டு போயிட்டோம். தண்ணி வேறு விட்டு அழுத்தணும். மறாநாள் நல்ல மழை பெஞ்சி போச்சு. ஃபுல்லாக வந்து தண்ணி கொல்லையில் நின்று போச்சு. அப்புறம் வந்து வாய்க்காலில் வடிகட்டி வடிகட்டினோம். பாதி புல் பழுதாக போச்சு. மறுபடியும் என்னடா பண்ணுறதுன்ட்டு அப்புறம் ஒரு காட்டுன்னு வாங்கிட்டு வந்து பருவு அழுவ கண்டு போச்சு.
மறுபடியும் விதைச்சிங்க. தண்ணியில நிற்கக்கூடாது.
தண்ணி தண்ணி நின்று அழுவி போயிடுச்சு. அப்புறம் ஒரு காட்டுன்னு வாங்கிட்டு வந்து இல்லாத இடத்தெல்லாம் போட்டு இப்படியே பயிர் வந்து தேத்திருக்கேன்.
இப்போ வந்து கரும்பு நடவு செய்கிற மட்டும்தான் வந்து தண்ணி அதிகமாக நிற்கக்கூடாது. முளைச்சிருச்சிங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி நின்னாலும் பாதிப்பு ஏற்படாது.
ஆமாம், முளை பயிர் ஒரு இந்த அவ்வளோ பயிர் வந்துச்சுன்னா தண்ணி நின்னா ஒன்றும் பண்ணாது.
ஒரு மூணு அடி நாலு மூணு அடி அடிக்கு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் தண்ணி நின்னாலும் பாதிப்பு இல்லை.
அதுக்கு அதுக்கு தண்ணி முளைப்பு வர வரைக்கும் சூட்டு பயிராக இருக்கணும். அந்த பத்தா பத்து கரும்பு வந்து ஒரு வாரத்தில் முளைப்பு வந்துடும்.
முளைப்பு வந்து ஓரளவுக்கு
ஒரு வாரம் பத்து நாளில் பன்னெண்டு நாளில் ஒடியாந்துடலாம். இந்த தண்ணி நின்றதுனால பயிர் அழுகு கண்டு போச்சு பருவு. இப்போ முன்ன முன்ன ஏதோ ஒப்பத்திருக்கும் ஆளை பயிர் பண்ணி
இப்போ வந்து எத்தனை நாளில் வந்து இது முளைச்சி வருங்க கயிறு? இப்போ
ஒரு ஏழாம் நாள் பத்து நாளுக்குள்ளே பன்னெண்டு நாளுக்குள்ளே அந்த பயிர் வெளில வந்துடணும்.
உள்ளே வந்துடும்.
தண்ணி விட்டால் பத்து நாள் கழிச்சு தான் கரும்பு போட்டு தண்ணி விடணும். அதுக்கு இடையில விடக்கூடாது. அது சூட்டில் வந்து பருவு அடித்து வெளில வந்துடும். பன்னெண்டு நாள் ஏழாம் நாள் டான் டான்னு வரும். எப்படி ஒன்று ரெண்டு வரலன்னா பன்னெண்டு நாளுக்குள்ளே பன்னெண்டு பதினஞ்சு நாள் வரைக்கும் அது பாட்டே வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ வந்து எத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு உரங்கள் வைக்கணுங்க அதுக்கு?
இது
பயிர் இப்போ நடவு செஞ்சதுலேருந்து முளைச்சதுக்கப்புறம் எத்தனை நாள்லேருந்து உரங்கள் வைக்க ஆரம்பிப்பீங்க? எத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு?
இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு மாதம் கழித்து ஒரு ரெண்டரை மூட்டை யூரியா வச்சுருக்குறோம். ஒரு ரெண்டு ரெண்டரை மூட்டை யூரியா வைக்கணும்.
சரிங்க.
வச்சு விட்டு கரும்பு உயரமாகி வந்தால் தான் அப்புறம் டிஏபி, பொட்டாசு, வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் உரங்கள்லாம் கலந்து குத்து குத்து அவ்வளோ இது அவ்வளோ இது அள்ளி போட்டு பார் கட்டிடுவோம்.
வரல.
பார் கட்டி முடிச்சுட்டா வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த குருத்து பூச்சி விழுந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மருந்து வாங்கி அடிக்கணும்.
குருத்து பூச்சி என்ன மருந்து அடிக்கிறீங்க?
அதுக்கு தான் இப்போ போய் கடையில் கேட்டால் சொல்லுவாங்க என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு கேட்டால், மருந்து கடையில் கேட்டால் சொல்லுவாங்க இது மாதிரி குருத்து பூச்சி விழுதுங்க கரும்பு அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன மருந்து சொல்கிறாங்களோ அதை வாங்கி அடிக்கும்.
அவங்க பரிந்துரை பண்ணுறது வந்து நீங்கள் அவங்க என்ன மருந்து சொல்கிறாங்களோ அதை வாங்கி அடிப்பீங்க.
க களைக்கொல்லி வந்து அஸ்டாபிசன்ட்டு வந்து கரும்பு போட்ட மூணாம் நாள் அது வந்து ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்து அடிச்சிட்டேன்.
களைக்கொல்லி அடித்தா கரும்புக்கு எந்த பாதிப்பும் வராதுங்களா?
கரும்பு வராது, இளங்கரும்புல அடிக்கலாம்.
கரும்புக்கு வராது. இப்போ வந்து களை எடுக்கிறது, களை அந்த ஓரங்கள்லாம் வெட்டுவீங்களா, களை வெட்டுவீங்கல்ல, அது வந்து எத்தனை நாளில் வந்து பண்ண ஆரம்பிங்க?
அது வந்து ஒரு இருபது நாள் கழித்து நம்ம இது பண்ணுவோம். களை கொத்துறது, க களைக்கட்டு களை வெட்டுவாங்க. மம்முட்டி களை ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சாம் நாள் மம்முட்டி களை ஒரு கொ களை கொத்திடுறது. அப்புறம் பயிர் வசந்த பிற்பாடு ஒரு ரெண்டரை மாதம் கழித்து மண் அணைக்கிற பருவத்துக்கு வந்தால் மண் அணைச்சி பார் கட்டி உரத்த வச்சுட்டோம்னா அதுக்கு வேலை முடிஞ்சு போச்சு.
அதுக்கப்புறம் எந்த பராமரிப்பும் செய்ய வேண்டியதில்லை.
அப்புறம் தண்ணி தான் விடணும் அதுக்கு.
எத்தனை எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விடுவீங்க மாறு கட்டி முடிச்சதுக்கப்புறம் மண் அணைச்சதுக்கப்புறம்
ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் வரைக்கும் கரும்புக்கு தாங்கும். இப்போதைக்கு இளங்கரும்புக்குனால ஒரு வாரத்துக்கு ஒரு வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு வாரத்துக்கு ஒரு ஈடு தண்ணி கட்டிகிட்டு இருக்கோம்.
ஒரு தண்ணி விடணும். இப்போ வந்து இது அரும்பு அறுவடை பண்ணுறதுக்கு எத்தனை மாதங்கள் ஆகும்? ஒரு வருடம் ஆகும்,
இது மேக்ஸிமம் வந்து அறுவடை பண்ணணுன்னா பன்னெண்டு மாதம் ஆனால் தான் அந்த கரும்புக்கு வந்து சர்க்கரை சத்து உண்டு, இனிப்புத்தன்மை உண்டு.
ஒரு வருஷம்
மறுபடியும் இந்த நம்ம அவசரப்பட்டு ஜூஸுக்கு வேணும் அதுக்கு வேணும்னு விட்டால் ஒரு பத்து மாதத்துலேருந்து வெட்டலாம், அறுவடை பண்ணலாம்.
முன்கூட்டியே அறுவடை பண்ணலாம்.
பண்ணாலும் நல்லாயிருக்கும், இந்த ரகம் நல்லாயிருக்கும். மற்ற ரகம்லாம் இந்த ஆலையில் போடுற ரகம்லாம் ஜூ இது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரகம்.
இது என்ன ரகங்கய்யா? முப்பத்தி ரெண்டு.
இதுதான் வந்து கரும்பு ஜூஸுக்கு வந்து பால் இனிப்பு தன்மை, சர்க்கரை சத்து, குடிக்கிறதுக்கு டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு போட்டிங்கன்னா எத்தனை டன்னுக்கு உங்களுக்கு வரும்?
எங்களுக்கு வந்து நூற்றுக்கு பதினஞ்சு டன்னு எங்களுடைய கணக்கு.
உங்களுக்கு கணக்கு நூற்றி பதினஞ்சு.
நூற்றுக்கு பதினஞ்சு டன்னு வரணும்.
இப்போ ஒரு டன்னு ஆ ஒரு டன்னு வந்து எவ்வளோக்கு போயிட்டுருக்கு விலை?
எங்கள் ஆ இப்போ வந்து விவசாயிகிட்ட வந்து வாங்குறது ஒரு டன்னு நாலாயிரரூவாய்க்கு மூவாயிரரூவாய்க்கு வாங்குறாங்க. அது வெட்டுக்கூலி ஆயரூவா ஆளுகளுக்கு ஒரு டன்னுக்கு ஆயரூவா கொடுத்தாகணும். பாக்கி வாங்கிட்டு போய் விற்கிறவங்க லாபம் வச்சு விற்கிறாங்க.
இப்போ வந்து நீங்கள் ஆலை கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கீங்களா இல்லை சொந்தமாக வந்து சொந்தமாக ஜூஸ் போடுறதுக்கா?
நாங்கள் சொந்தத்துக்கு தான் போடுறோம். ஆலையில் கொடுத்தா எங்களுக்கு பைசா கூட மிச்சப்படாது. அவங்களுக்கு ஆலைக்கு கொடுக்கணுன்னா மூவாயிரரூவா தரோம்பாங்க.
வேறு வெட்டுக்கூலி இருக்குது உங்களுக்கு, போக்குவரத்து இருக்குது, இதெல்லாம்.
வெட்டுக்கூலி இருக்குது, மாமூல் இருக்குது, டிராக்டருக்கு வா மாமூல் கொடுத்தாகணும். அது சொன்ன டயத்துக்கு வந்து அவங்க வெட்ட மாட்டாங்க. பணமும் இப்போ வந்து பட்டுவாடா சரியாக பண்ணலன்னு விவசாயி யாரும் கரும்பு போடுறதில்ல.
இது முன்கூட்டியே போயிட்டு
அது ஆலையில் பதிவு பண்ணுவாங்க.
ஆலையில் பதிவு பண்ணணும்.
முன்ன மாதிரி கிடையாது. முன்னாடி இந்த திருமுட்டங்குடி ஆலையில் வந்து கரும்பு நிறைய பேர் போட்டு பணம் கொடுக்காம விவசாயியெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டோம். நாங்கள் ஆலைக்கு கொடுக்கறதில்ல, நாங்கள் சொந்தத்துக்கே போட்டுக்கிறது.
சொந்தமாகவே உங்களுக்கு ஜூஸ் கடைக்கவே பயன்படுத்திக்கிறீங்க.
யாராவது வந்து முக்கியமான ஆள் வந்து நூறு கிலோ இரநூறு கிலோ கொடுன்னா கொடுக்கறது தான்.
அவங்களும் ஜூஸ் இது மாதிரி விற்பனை கேட்டாங்கன்னா கொடுக்குறீங்க.
ஆ கொடுப்போம்.
இப்போ வந்து இது எத்தனை வருடங்களுக்கு வந்து நம்ம வச்சுக்கலாம்? ஒரு வருடத்துக்கு அப்புறம் அறுவடை பண்ணலாங்கிறீங்க.
இதே ஒரு மூணு இந்த கட்டையை வந்து மூணு ட்ரிப் பயன்படுத்திக்கலாம். இந்த போட்டது
இல்லை ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வெட்டிடணுமா? அதுக்கப்புறம் விட்டாலும் தாங்குங்களா அது? ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஒரு பன்னெண்டு மாதம் சொன்னீங்க
இல்லை, பன்னெண்டு பதிமூணு மாதத்துல அறுவடை பண்ணிடணும்.
அறுவடை பண்ணி அதுக்கப்புறம் விட்டாலும்
அது மேலே விட்டோம்னா கரும்பு வந்து நீர் சுண்டி போய் கரும்பு வந்து வெயில் படம் வந்து போய் கரும்புனுடைய டேஸ்ட்டு குறைஞ்சிரும், தரம் மாறிடும், இல்லைன்னா தட்டையாக போயிடும் கரும்பு.
தரமும் மாறிடும்.
ஒரு மனிதனுக்கு வயது எப்படியோ அதே மாதிரி தான் அந்த
அது மாதிரி அறுவடை பருவத்தை விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் கரும்போட தன்மை மாறிட்டே வர ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்.
தண்ணீர்லாம் வற்றி போய் தட்டை த தட்டையாக மாற ஆரம்பிச்சிடும்.
தண்ணி வட்ட போய் கரும்பு வந்து தட்டையாகிடும். ஒரு ஒரு பயிருக்கு வயசு, மனுஷனுக்கு வயசு என்னவோ அதே மாதிரி தான் பயிர்.
அந்த கா பருவத்தை விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அது வந்து அறுவடை பண்ணிடணும்.
அந்த காலத்திலே அது அறுவடை பண்ணிடணும்.
இப்போ வந்து ப பன்னெண்டு மாதங்களுக்கு அப்புறம் ஒரு அளவுக்கு வச்சு வெட்டிட்டா இதை அடுத்த முறைக்கு பயன்படுத்திக்கலாம்.
இல்லை, எப்போதும் வெட்டுறது மாதிரி வெட்டிட்டோம்னா அந்த சருவை வெட்ட வெட்ட கொளுத்திட்டு உரத்தை போட்டோம்னா பயிர்.
பயிர் வந்துடும்.
சில பேர் நாலு கட்டை அஞ்சு கட்டை வரை வைக்கிறாங்க. அது கை தெம்பு நிலத்தை வந்து உரம் அதிகமாக பயன்படுத்தணும்.
இதை அப்படியே விட்டுட்டு தண்ணீர் மட்டும் பாய்ச்சி உரம் வச்சாலே அடுத்த பட்ட அது வந்து
மறுபடியும் நம்ம என்ன களை வெட்டுறோமோ இது பண்ணுறோமோ அதே மாதிரி செய்யணும்.
அது வந்து விதை கரும்பு செலவு வந்து குறைவு. அது அடுத்த குறைவு.
விதை வாங்குகிற செலவு கம்மியாகும் கம்மியாகும்.
உரங்கள் பூச்சி மருந்து மட்டும் அடித்தா போதும்.
உரங்கள், பூச்சி மருந்து, நம்ம வேலை செய்கிறது, இது மட்டும் செஞ்சால் போதும்.
இது வந்து பன்றி தாக்கங்கள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இந்த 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 ஊரில்.
ஆமாம்.
அதுக்கு வந்து நீங்கள் வந்து கம்பி வேலியில் தான் அமைப்பீங்களா?
ஆ வே இது கம்பி கட்டு கம்பி வச்சு சுற்றி ரெண்டு சுற்றி போட்டு
எவ்வளோ அடிக்கு வந்து அமைக்கணுங்க அது? ஒரு அடி,
சுற்றி கொல்லை இருந்ததுன்னா கொல்லை சுற்றி
ஒரு அடி, ரெண்டு அடி, ஒரு அடிக்கு
ஒன்றரை அடி வச்சு கம்பியை நெட்டுக்கு கம்பியை சொருவி அது கம்பியை வளைச்சி சுற்றி கொண்டு போனால் போதும், உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு.
பன்றிகள் வந்து உள்ளே வராமல் இருக்கிறது பாதுகாப்புக்காண்டி. இது வேற வேறு என்னென்ன நோய் தாக்கங்கள்லாம் வருங்க அது கரும்புக்கு?
கரும்புக்கு வந்து இந்த குருத்து பூச்சி தான் வந்து தாக்கும்.
சரிங்க.
இடையில அந்த மருந்து அடிக்காமல் போனால் கரும்புல வந்து சொத்தை விழுவ ஆரம்பிக்கும்.
கரும்புல வளர்கிறப்ப சொத்தைகள் இருக்கும்,
அந்த கரும்பில் வந்து நோய், இந்த ஓ கரும்பு ஓட்டை போட்டு பூச்சி உள்ளே போட்டு அந்த கரும்பு வந்து சிகப்பாக ஆரம்பிச்சிடும்.
அதான் பூச்சிகள் உள்ளே இருக்கும்,
அதுக்கு தான் இளம்பயிர்லேயே மருந்து அடிச்சு விட்டோம்னா அந்த நோய் அதில் தாக்காமல் இருக்கும்.
நோய் அதில் தாக்காமல் இருக்கும்.
ம்
இப்போ வந்து இது வந்து நீங்கள் அறுவடை பண்ணும்போது விதை கரும்புகள்லாம் வேறு யாராவது கேட்டாலாம் கொடுக்குறீங்களா?
கேட்டால் கொடுப்போம்.
எவ்வளோ கொடுக்குறீங்க? ஒரு டன் வந்து எவ்வளோ கொடுக்குறீங்க?
அதான் மூவாயிரரூவா
ஒரு டன்னு மூவாயிரரூவா விதை கரும்புகள் வெட்டி எடுத்துக்கணும்.
வெட்டி எடுத்துக்கணும். நாங்கள் வெட்டி கொடுத்தா நாலாயிரரூவா நா நாலாயிரரூவா கொடுக்கணும்.
அவங்களா வெட்டினாங்கன்னா மூவாயிரரூவா அவங்க.
அவங்களா வெட்டி எடுத்துக்கிட்டால் விவசாயிக்கு மூவாயிரரூவா பணம் கொடுத்துடணும்.
சரிங்க. இப்போ வந்து ஒரு தடவை வெட்டி அதுக்கப்புறம் கட்டை கரும்பு வந்து பயன்படுத்தலாம்.
ஆமாம்.
ஒரு தடவை தான் பயன்படுத்தலாம், ரெண்டு மூணு தடவை.
இல்லை, ரெண்டு மூணு ட்ரிப்பு நம்ம நிலத்தினுடைய கட்டையை பொறுத்த அளவு இருக்குது. கட்டை சாகமாக நல்ல முறையில் இருந்ததுனாக்கா நம்ம அப்படியே களையை கொத்திட்டு உரத்தை போட்டு
வச்சுட்டாலே திரும்ப வந்துடும்.
திரும்ப வந்துடும்.
இப்போ வேறு ஏதாவது போடுற மூணு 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 பயன்படுத்தாச்சுன்னா அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு மறுபடியும் புதுசாக,
மறுபடியும் இப்போ சுத்தமாக கட்டையெல்லாம் பேத்தஞ்சிட்டு ஓட்டி விட்டு மறுபடியும் கரும்பு ஒரு மூணு வருஷம் கழித்து போட்டால் ஒரு ஒரு வீடு நடவு நடணும்.
ஏன்னா அப்போ தான் மண்ணோட தரம் சத்துக்கள் வந்து இருக்கும்.
அந்த மண்ணோட தரம் வந்து இதாகும். ஒரு நடவு நட்டுவிட்டு மறுபடியும் கரும்பு போட்டால் தான் கரும்பு கிளம்பும். சும்மா கரும்பு போட்டுக்கிட்டே இருந்தால் அந்த நிலத்தினுடைய தன்மை குறைஞ்சிரும்.
இப்போ வந்து இதுக்கு ஊடு பயிராக இதில் வந்து வேறு ஏதாவது பயன்படுத்துறாங்க. சில பேர் முள்ளங்கி போடுறாங்க.
போடலாம் போடலாம்.
ம் மூணு மாதம் பயிர், அது மாதிரி ஆறு மாதம் பயிருக்கு வந்து ஒரு பயிர்.
இந்த உளுந்து போட்டு எடுப்பாங்க.
சில பேர் முள்ளங்கி போட்டிருக்காங்க, மிளகாய்.
அது வந்து போடலாம் போடலாம் போட்டு பயன்படுத்தலாம். அதுக்கெல்லாம் ச ஆளுங்கள் வேணும், களை வெட்டணும்.
பராமரிப்பு ஆளுங்க வேணும், செலவு.
கரும்பு வந்து மூணு பயிர் போட்டால் கரும்பு வந்து வளர்ச்சி கம்மியாயிடும்.
ஒரு சத்துக்கள் இதுக்கும் தேவைப்படுறதுனால வளர்ச்சிகளுக்கு
அந்த சத்தை வந்து இந்த பயிர் வந்து இழுக்கும், கரும்புக்கு போகாது. ஆனால் கரும்பு வளர்ச்சி கம்மியாயிடும்.
அப்படிங்களா?
அதனால தான் நான் எதுவுமே போடல. கரும்பு மட்டும் வந்தால் போதும் நம்மளுக்கு.
அது வந்து தேவை அதிகமாக இருக்கனால அதை மட்டும் போட்டுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். இந்த உளுந்து போடுவாங்க, முள்ளங்கி போடுவாங்க. அதெல்லாம் போட்டு பயன்படுத்தினா கரும்பு வந்து வளர்ச்சி கம்மியாயிடும்.
சரிங்க. இப்போ வந்து மொத்தமாக வந்து விதை கரும்பு மற்றும் உரங்கள் இதெல்லாம் வந்து சேர்த்து எவ்வளோங்க வரும் ஒரு ஏக்கருக்கு கரும்பு போகணுன்னா? விதை கரும்புகள்.
விதை கரும்பு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்.
சரிங்க.
வாடகையோட ஒரு டன்னு நாலாயிரத்தி இரநூறுவா. ரெண்டு டன்னு
மூணு டன் வாங்கியிருக்கீங்க. ரெண்டரை டன்
ரெண்டரை ரெண்டரை டன்னு தான் வாங்கியிருக்கேன் இந்த கொல்லைக்கு.
ரெண்டரை டன் வாங்கியிருக்கீங்க.
நாலு அடி பார் போட்டதுனால ரெண்டரை டன்னில் முடிஞ்சிருச்சு.
சரிங்க.
மூணு அடி பார் போட்டோம்னா மூணு டன்னு போட்டாகணும்.
மூணு டன்னு போட்டாகணும்.
மூணு டன் ஆ மூணு பார் வந்து இடைவெளி இருக்கிறதுனால இடம் குறையுதில்ல.
நெருக்கமாக வர்றதுனால ரெண்டு. இப்போ வந்து இடைகள் அதிகமாக இருக்கும்போது தான் கரும்பு நல்லா பெருக்கங்கள் வந்து அதிகம்.
கரும்பு வந்து காற்றோட்டமாக இருக்கும்.
அந்த காத்தோட்டங்கள் இருக்கப்போ தான் கரும்பு நல்லா சைஸு வந்து மொத்தமாக நல்லா பெரு.
கரும்பு நல்லா மொத்தமாக இருக்கும். காற்றோட்டம் கரும்பு வந்து ஒரு நாலு கணுவு அஞ்சு கணுவு ஆரம்பிச்சுன்னா சோளம் உரிக்க ஆரம்பிக்கலாம்.
அப்போ தான் வந்து கரும்பு பெருக்கங்கள் அதிகமாக இருக்கும். அது எத்தனை நாளில் பண்ணுவீங்க?
காற்றோட்டமாக இருக்கும் பயிர்.
அது எத்தனை மாதத்துல பண்ணுவீங்க?
அது வந்து கரும்பு வந்து நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகணும்.
அஞ்சு மாதம் பண்ணதுக்கப்புறம் இப்போ
அஞ்சு மாதத்துக்கு பிற்பாடு தான் கரும்பு நாலு கணுவு அஞ்சு கணுவு ஆறு கணுவு வரும்.
அப்போ வந்து சோளம் உரிக்கிறது.
ஆறு ஏழு கணுவு வந்ததுக்கு பிற்பாடு தான் சோளம் உரிக்க ஆரம்பிக்கணும். இளஞ்சோலையிலே உரிக்கக்கூடாது. சோளம் வந்து காஞ்சி போகணும்.
சோளம் அதுவாக காஞ்சிருக்கிறப்ப பழுத்துரும்.
அது காஞ்சி இருக்கிற சோலையை மட்டும்தான் எடுக்கணும். பச்சையாக இருக்கிற சோலையை எடுக்கக்கூடாது.
சில பேர்லாம் அது உரிக்காமலே அப்படியே விட்டுடுறாங்களே, அதெல்லாம் அதை
அது வந்து அதிகமாக பயிர் பண்ணுறாங்களா, அதனால் அவங்க என்னத்துக்கு ஆளுக்கு தானே விட்டு வரோம், செலவு அதிகமாக போகணும், ஆள் கூப்பிட்டா வர மாட்டேங்குது, வர்றது வரட்டுன்ட்டு இப்போ வசதி உள்ளவங்க விட்டுருவாங்க.
அது செலவு இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகும் ஆளுங்க.
நம்ம சிறு விவசாயி நம்ம பருவம் தரம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அந்திலையும் காலையிலையும் நம்ம சொந்தமாக இது பயன்படுத்திக்கலாம்.
இப்போ உழவு ஓட்டுறதுக்கு வந்து அதுக்கு எவ்வளோ செலவாகும்? இப்போ டிராக்டர் வச்சு ஓட்டுறாங்க, நீங்கள் சொந்தமாக வச்சுருக்கீங்க ஓட்டுறீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இது உழவு ஓட்டம்
வெளியிலேருந்து இப்போ ஆள் கூட்டு வந்து டிராக்டர் வச்சு ஓட்டுறாங்கன்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும்?
ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா ஒரு சாலுக்கு.
ரெண்டாயிரத்தி நூறு ஒரு சாலுக்கு.
எழுநூறுவா நூற்றுக்கு. ஒரு சால் ஓட்டினா ரெண்டாயிரத்தி நூறுரூவா ஒரு ஏக்கருக்கு.
மொத்தமாக இது வந்து ஒரு பயிரிடுறதுக்கு ஒரு இருபதாயிரத்திட்ட செலவாகுங்களா? உரங்கள், பூச்சி மருந்து இதெல்லாம் சேர்த்து இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா இருக்குங்களா?
எல்லாம் கூட வரும். இப்போ இது வரைக்கும் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கேன்.
விதை கரும்பு வாங்கி நிலத்தை
விதை கரும்பு ஆள் போட்டது போனது வந்தது நாங்கள் சொந்தமாகவே செஞ்சதெல்லாம் கணக்கில்லை. நாங்கள் சொந்தமாகவே நான் காலையில் வந்து பயிருக்கு பயிர் இருக்கிற புல்லெல்லாம் மம்முட்டி வச்சுக்கிட்டு கையால் பிடுங்கிட்டு வர்றது. இது மாதிரி சுத்தம் நீங்கள் தான் பார்க்குறீங்கல்ல. உங்கள் கருப்பங்குள்ள எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கோம் பார்த்துங்க.
நல்லா சுத்தமாக நீட்டாக வச்சுருக்கீங்களா?
புல்லு கில்லு இல்லாமல் வருவாந்தரம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பயிர் கிடக்க இருக்கிற புல்லெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
பராமரித்து எந்த அளவுக்கு பராமரிப்பு நல்லா பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு பயிர் நல்லா வரும்.
ஆமாம், புல் இருந்தால் கரும்பு கிளம்பாது. அதனால் புல்லை வந்து சுத்தமாக க்ளியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ கரும்புகள் வந்து செலவுன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு முப்பதாயிரம் செலவாகுங்களாயா?
ஆ முப்பதாயிரம் ஆகும்.
இப்போ வந்து ஒரு வருடம் கழித்து நம்ம வெட்டும் பொழுது எவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து லாபம் கிடைக்குங்க? அதில் முப்பது ரூபா செலவு போக நம்மளுக்கு வந்து
ஏக்கருக்கு அறுபது டன்னு சொன்னேன்.
ஏக்கருக்கு அரை டன்.
அறுபது டன்னு அறுபது டன்னு வந்து அதிகபட்சம் விவசாயம். பதினஞ்சு டன்னுனாக்கா நாற்பத்தஞ்சி டன்னு வரும். டன்னு டன்னு மூவாயிரம்னா கணக்கு பண்ணி நாற்பத்தஞ்சி டன்னு நான் மூணு பன்னெண்டு, அது ஐ ஐ மூணு பதினஞ்சு, ஒன்று முப்பத்தஞ்சு, ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரரூபா.
ஒரு வருஷத்துக்கு இது போட்டால் ஒரு ஒரு லட்ச ரூபா கிட்ட வருமானம் கிடைக்கும்.
ஒரு லட்ச ரூபா கிடைக்கும். ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்கும்.
ஒரு லட்ச ரூபா மேலே கிடைக்கும்.
அறுபது டன்னு வந்தால் ஏக போகும்.
ஏக போகும். அது வர்றதை பொறுத்து தான் லாபம்.
அறுபது டன்னு வந்தால் ஒன்றரை ஒன்று எண்பது வந்து நம்மளுக்கு வந்து
ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் குறைஞ்சபட்சம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும்.
கரும்புல லாபம் கிடைக்கும் லாபம் கிடைக்கும்.
இது வந்து எல்லா மண் வகையிலையும் பண்ண முடியுங்களா அந்த கரும்பு?
இது ரொம்ப கழிவா மண்ணுக்கு வந்து கரும்பு, களிமண்ணுக்கு வந்து கரும்பு வந்து சிலாய்க்கணை கிடையாது.
களிமண்ணுக்கு வந்து பண்ண முடியும். இது என்ன மண்ணுங்க நீங்கள் போட்டிருக்க?
இது வந்து மணச்சாரி மண், மணலும் மண்ணும் கலந்த மண்.
மணச்சாரி மண். மணலும் மண்ணும் கலந்தது.
கரும்புக்கு ஏற்ற மண் இது.
கரும்புக்கு ஏற்ற மண்,
களிப்பு மண்ணில் கரும்பு போட்டால் சரியாக கிளம்பாது, கரும்பு வந்து மொத்தம் கொடுக்காது.
மொத்தம் கொடுக்காது.
இது பூமி வந்து விரித்து கொடுக்கும். கரும்பு வந்து அது இறுக்கமாக இல்லாமல் தளர்ச்சியாக இருக்கிறதுனால கரும்பு வந்து கரும்பு மொத்தமாகவும் இருக்கும்.
இது வந்து மண் இறுக்கமாக இல்லாமல் நல்லா தளர்வாக இருக்கனால
கரும்பு நெடு நெடுன்னு பதினஞ்சு அடி வரைக்கும் வளரும்.
மரக்கன்றுகளும் வைக்கும்போது வேகமாக வளர்ச்சி கொடுக்குது இந்த மண்.
ஆமாம், இது மண் வந்து பூத்து கொடுக்கும் இந்த மண். களிமண்ணில் வந்து மண் பூக்காது, மண் இறுகலாக இருக்கும். இது வந்து சக்கரை மாரி. இது மம்முட்டி பிடிச்சி வேலை செய்வோம் போவோம்.
வெட்டுறதுக்கு, களை எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே
அது களிமண்ணில் போய் ஒரு கொத்து கொத்துனா மம்முட்டியில் அப்படியே அடை மாரி ஒட்டிக்கும். காலால் கையால் அப்புறம் எடுத்து தான். இது சக்கரை மாரியே போட்டோம்னா மம்முட்டியை விட்டு டான்னு ஓடிடும்.
இதில் எல்லா வித பயிர்களும் பயிர் பண்ணலாம்.
இது எல்லா பயிரும் பண்ணலாம்.
கிழங்கு வகைகள் எல்லாம் பயிர் எல்லாத்தையும்
கிழங்கு நாங்கள் முள்ளங்கி பயிர் பண்ணிட்டுருக்கோம், வெண்டை போட்டிருக்கோம், எல்லா பயிரும் நாங்கள் இதில் செஞ்சுருக்கோம். நல்லாவே இருக்கும்.
நல்லாவே இருக்கும்.
நாங்கள் சூரியகாந்தி பயிர் பண்ணிட்டுருக்கோம், சோயா மொச்சை போட்டிருக்கோம், எல்லா பயிரும் நாங்கள் இதில் செஞ்சுருக்கோம். நல்லாவும் இருக்கும். ஆனால் இது வந்து தண்ணீர் வந்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு தண்ணி காட்டணும் இந்த மண்ணுக்கு.
இது வந்து வாய்க்கால் முறையில் வந்து தண்ணீர் பாய்ச்சுறீங்களா?
இல்லை, நாங்கள் போர் சொந்தம் போட்டுருவோம்.
போர் போட்டு வாய்க்கால் முறைகளில்
வாய்க்காலில் வந்து தண்ணி எங்களுக்கு வந்து சரியாக கடமாடாது, வடிகால் தான். மழை சீசனில் வரும், அது கூட வந்து பாயாது. நாங்கள் போர் போட்டு நீர்மூழ்கி மோட்ரு போட்டிருக்கோம்,
போர் போட்டு மோட்ரு அதுலேருந்து தண்ணீர் பாய்ச்சிக்கிறீங்க.
அது தண்ணி பார்த்துக்கிறோம்.
நன்றிங்க, உங்கள் தகவலுக்கு நன்றி. இவ்வளோ நேரம் வந்து உங்கள் தகவலை பகிர்ந்து கொண்டீங்க.
ரைட்டு,
இது நம்ம நேயர்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்ங்க.
வணக்கம்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.